விருச்சிக ராசி, விருச்சிக ராசி நேயர்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்கள் லைஃப் எப்படி போகும், உங்களோட குணாதிசயம், உங்களோட கேரக்டர் என்ன, உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான கேரக்டர் என்ன. அதாவது விருச்சிக ராசி வந்து பார்த்தீங்கன்னா விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூணு நட்சத்திரத்தில் தான் இருப்பீங்க. இப்போ அந்த அனுஷ நட்சத்திரக்கார குணம் என்ன, கேட்டை நட்சத்திரம் மற்றும் உங்களுக்கு விசாக நட்சத்திரத்தோட குணம் என்ன, விசாகம், அனுஷம், கேட்டை உங்கள் நட்சத்திரத்தோட கேரக்டர் என்ன, எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, என்ன தெய்வத்தை வழிபடலாம், உங்களோட அதிர்ஷ்ட நிறம் என்ன, லக்கி கலர் என்ன, லக்கி நம்பர் என்ன, எல்லாமே வீடியோவில் பார்த்துடலாம். சரிங்களா? விருச்சிகம் காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் வீடு விருச்சிகம். எட்டாம் இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறைவான இடம். மறைபொருளான விஷயங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எட்டாம் இடத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி தான் விருச்சிக ராசிக்காரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரகசிய நடவடிக்கை கொண்டவங்களா இருப்பாங்க. எதாக இருந்தாலும் வெளிப்படையாக இருக்க மாட்டாங்க. இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வெளியே சொல்ல மாட்டாங்க. இவங்களா ஏதோ ஒரு காலகட்டங்களில் இவங்களா மனசு வச்சாதான் வெளியே சொல்லுவாங்க, தவிர இவங்ககிட்ட இருந்து சில விஷயங்களெல்லாம் கேட்டு வாங்க முடியாது. இவங்களாம் சொல்லவும் மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். ரகசியத்தை காக்கிறவங்க விருச்சிக ராசிக்காரங்க. வெளிப்படையாக நடந்துக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவங்க வெளிப்படையாகவே நடந்துக்க மாட்டாங்க. நண்பர்களான ஏகப்பட்ட நண்பர்கள் உங்களுக்கு பழக்க வழக்கங்கள் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸாக அமைவாங்க. நண்பர்களுக்காக உதவி பண்ணுவாங்க. உதவின்னு கேட்டால் விருச்சிக ராசிக்காரங்க முன்னாடி போய் நிற்கிறவங்கள ஒரு ராசியில் விருச்சிக ராசி ஒன்று, நல்ல ஒரு ராசிங்க. ஆனால் சரிங்களா, வெளிப்படையாக இருக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல வெளியே சொல்ல வேண்டாம், ரகசியம் ரகசியமாக வச்சுன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டாங்க. அப்பேற்பட்ட ராசி விருச்சிக ராசி. ஏன்னா ராசி சின்னம் தேள். தேளுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக இருக்காது. செடி கொடி புதரு அந்த இப்படின்னு தான் இருக்கும். ஒரு மறைவான இடத்துல தான் தேள் இருக்குது. அதே மாதிரி தான் இவங்களும் இருக்கிற இடம் தெரியாது, இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது. அமைதியான தோற்றம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஆனால் வந்து கோவம் அதிகமாக வரும். தேவையில்லாமல் கோவப்படுவாங்க. டக்கு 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 கோவம் வரும். ஒரு சில விஷயங்கள்ல மனசை புண்படுத்திட்டாங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க மனசு புண்பட்டுருச்சுன்னா அவங்கள கடைசி வரைக்கும் அவங்க பக்கமே போக மாட்டாங்க. அப்படியே அவாய்ட் பண்ணிடுவாங்க, கட் பண்ணி விட்டுருவாங்க. அவங்க நண்பர்கள் பிடி பிடிச்சா கடைசி வரைக்கும் பழகுறவங்களா இருப்பாங்க. பிடிக்கலைன்னா கடைசி வரைக்கும் அவங்கள அவாய்ட் பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க விருச்சிக ராசி நேயர்கள். அது கண்டிப்பாக பொருந்தும். சரிங்களா? கொஞ்சம் வந்து கொஞ்சம் குழப்பவாதி வேற. ஏன்னா சந்திரன் நீச்சம் அடைகிறதுனால கொஞ்சம் குழப்பம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ரகசிய நடவடிக்கை அப்படி இப்படின்னு இருந்தால் கூட, உதவி செய்கிற குணம் அப்படி இப்படின்னு இருந்தால் கூட கொஞ்சம் குழப்பவாதி கூட, மைண்ட் அப்பப்போ போட்டு குழப்பிக்கிறது, ஒரு ஸ்டெடியான ஒரு முடிவு எடுக்காமல் இருக்கிறது, இதெல்லாமே விருச்சிக ராசி நேயர்களோட இயல்பான குணம். நம்ம எல்லாமே பார்ப்போம் நம்ம. சரிங்களா? நம்மளோட அதை நீங்கள் நான் சொன்ன மாதிரி தெய்வ வழிபாடு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட நம்பர், அதே மாதிரி லக்கி நம்பர், அதே மாதிரி வந்து என்ன கிழமை உங்களுக்கு செட் ஆகும். ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய், சில அமைப்பெல்லாம் இருக்குது. நம்ம எல்லாமே நம்ம டீப்பாக பார்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விசாக நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். விசாகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவோட நட்சத்திரம்.
விருச்சிக ராசி விசாக நட்சத்திரக்காரங்க நல்ல குணம் இவங்ககிட்ட இருக்குங்க. இவங்ககிட்ட நல்ல குணம், மனித நேயம் இருக்கும் அவங்ககிட்ட. என்னதான் ரகசியம் நடவடிக்கை அப்படி இப்படின்னு இருந்தால் கூட நல்ல குணமும் நல்ல மனம் படைச்சவங்களா இருப்பாங்க. உதவி செய்கிற மனப்பான்மை இருக்கும். அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிற அந்த மனசு வரும் உங்களுக்கு. எல்லாத்துக்கும் வராது அந்த மனசு. ஆனால் அந்த விருச்சிக ராசி விசாக நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக இருக்கும். இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்வாங்க. இறக்க குணம் அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களை பார்த்து பரிதாபப்படுவாங்க விசாக நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக. இறை வழிபாடு, ஆன்மீக வழிபாடு, தெய்வ நம்பிக்கை, சாமி நம்பிக்கை அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இறை வழிபாடு ரெகுலராக இறை வழிபாடு செய்கிறவங்களா தான் இருப்பாங்க விசாக நட்சத்திரக்காரங்க. இவங்ககிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குங்க, தனித்துவமாக இருப்பாங்க. விசாகங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கேரக்டர். எல்லாத்துட்டும் ஈஸியாக அழகாக அழகாக பழகிடுவாங்க. எல்லாத்துட்டும் ஒரு அட்டாச்மெண்ட்டு வந்துடும். இயல்பான குணம், யதார்த்தமான குணம், கள்ளம் கபடம் இல்லாத குணம், பழி வாங்குற குணம். அவ்வளோ சீக்கிரம் விருச்சகங்கிறது ஒரு சில பேர் பழி வாங்குற மாதிரி அடுத்தவங்க பிடிக்கலைன்னா ஒன்றா ஒதுங்கி வந்துடுவாங்க, இல்லை மறைஞ்சிருந்து தாக்குறதெல்லாம் விருச்சக ராசிக்கு உண்டு. ஆனால் விசாக நட்சத்திரக்காரங்க அப்படி கிடையாது. அவ்வளோ சீக்கிரம் அந்த அந்த எண்ணம் அவங்களுக்கு வராது. விசாகங்கிறது ஒரு ஒரு நல்ல ஒரு குணம், ஒரு நேர்மையான குணம், ஒரு நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை, நல்ல ஒரு இறக்க குணம், அமைதியான சுபாவம் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். அடுத்து அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா சனியோட நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரக்காரங்க சனியோட நட்சத்திரம். பயங்கரமாக குழப்பவாதியாக இருப்பாங்க அனுஷ நட்சத்திரக்காரங்க. ஒரு ஸ்டெடி முடிவே, ஒரு ஸ்டெடி மைண்டே உங்களுக்கு இருக்காது. அடிக்கடி குழம்பிட்டே இருப்பாங்க, முடிவை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பக்குவப்பட்டவங்க அனுஷ நட்சத்திரக்காரங்க, பக்குவப்பட்டவங்களா இருப்பாங்க, மெச்சூரிட்டியான ஆட்களாக இருப்பாங்க. சின்ன வயசுலேயே பாருங்க, ஒரு பெரிய ஒரு ஆட்கள் ஒரு பதினஞ்சு இருபது வயசுலேயே பாருங்க, ஒரு நாற்பது ஐம்பது வயசு, ஒரு அறுபது வயசுக்கு உண்டான அந்த அறிவும் எண்ணமும் இவங்களுக்கு வந்துடும். இந்த பையனை பொண்ணு பார்த்தா பெரிய மனுஷி மாதிரி பேசுகிறான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதே தான் அனுஷ நட்சத்திரக்காரங்க பக்குவப்பட்டவங்க. உலகம்னா என்ன, மனுஷங்கன்னா என்னன்னு அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே தெரிய வந்துடும். ஒரு மெச்சூரிட்டியான ஆட்களை, ஒரு சின்ன குழந்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருக்க குழந்தை கூட கொஞ்சம் முதிர்ச்சியான அந்த பெரிய மனிதருக்கு உண்டான பேச்சுவார்த்தை நடவடிக்கை மாதிரி அந்த குழந்தை பேசும், பெரியவங்கள மாதிரியே பேசும். கண்டிப்பாக அந்த அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. அனுஷங்கிறது ஒரு அது ஒரு நல்ல ஒரு நட்சத்திரம் தான். ஆனால் கொஞ்சம் குழப்பவாதி, ஆன்மீகவாதி, ஆன்மீக சிந்தனை, இறை வழிபாடு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும். என்ன அப்பப்போ கொஞ்சம் முடிவு கொஞ்சம் ஸ்டெடியாக இல்லாமல் அப்பப்போ முடிவு கொஞ்சம் மனக்குழப்பத்தினால முடிவு மாற்றிட்டே இருப்பாங்க. ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் உபாதைகள் சின்ன வயசில் அந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க வந்து சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு அந்த உடல் உபாதைகள் எல்லாம் சின்ன பிறந்ததுலேருந்தே கொஞ்சம் வளர வளர அந்த பசங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ உடல் உபாதைகள் வந்துடும். அடிக்கடி ஸ்கின் ப்ராப்ளம், அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த தோல் சம்பந்தமான பாதிப்பு ஏதோ ஒன்று அந்த அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு கொடுக்குது. அது சனி நல்லா இருந்தால் பிரச்சனை கிடையாது. சனி பாதிப்பில் இருந்தால் தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் பாதிப்பு கண்டிப்பாக கொடுக்கும்.
கேட்ட நட்சத்திரம். கேட்ட நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டையில் பிறந்தவங்க கோட்டை கட்டி வாழ்வாங்கன்னு சொல்றாங்க. அது என்ன காரணம்னா புதன்கிறது புத்திசாலிக்கு உண்டான கிரகம். அது கேட்டைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அறிவுக்கு உண்டான கிரகம். நல்ல ஒரு அறிவாளியா இருப்பாங்க, புத்திசாலியா இருப்பாங்க, நுட்பமான அறிவு கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களை அவ்வளோ சீக்கிரம் ஏமாற்றவே முடியாது. கேட்ட நட்சத்திரக்காரங்க பயங்கர புத்திசாலியா இருப்பாங்க, ஞானம் மிக்கவங்களா இருப்பாங்க, நண்பர்களை சேர்த்து வச்சிருப்பாங்க, நகைச்சுவை உணர்வு கொண்டவங்களா இருப்பாங்க, அடிக்கடி சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பார்த்தாலே ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும், கலகலன்னு இருப்பாங்க. படிக்கலைன்னா கூட படிச்ச படி படி படிக்கலைன்னா கூட படித்தவங்களுக்கு எந்த அளவுக்கு திறமை இருக்கோ அறிவு இருக்கோ அந்த அளவுக்கு படிக்காதவங்களுக்கு கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். படிப்புக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. அதே தான், அதே மாதிரி தான் கேட்ட நட்சத்திரக்காரங்க படிக்கலைன்னா கூட படிக்காத மேதையாக இருப்பாங்க, அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா கேட்டைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கற்பனையில் இருக்கக்கூடிய கற்பனையிலே அவங்க வாழ்க்கை போகும், இப்படி வாழணும் அப்படி வாழணும்னு. ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த வாழ்க்கை அவங்க லேட்டாக அமைஞ்சா கூட கரெக்டாக அமைஞ்சிருது. ஆரம்பத்தில் கூட கொஞ்சம் சிக்கலாகி கொஞ்சம் கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு கொஞ்சம் படிப்பில் தடை வரும் ஒரு சில பேர்த்துக்கு. கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு படிப்பில் தடை வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் படித்து மறுபடியும் வந்து நல்லா பாஸ் நல்ல ஒரு பாஸ் நல்லா பாஸ் ஆகி நல்ல ஒரு வேலைக்கு போய் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்க நிறைய கேட்டை நட்சத்திரக்காரங்க இருக்க தான் செய்கிறாங்க. நிறைய ஐடி ஃபீல்டில், கம்ப்யூட்டர் ஃபீல்டில், ஐடி ஃபீல்டில் இருக்க கேட்டை நட்சத்திரக்காரங்க ஜாஸ்தி. நிறைய சொல்லிகிட்டே போகலாம். விருச்சிக ராசி பற்றி சொன்னால் நிறைய சொல்லலாம். இப்போ விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களோட குரு தசை தான் நடக்கும். பிறக்கும்போது குரு தசை நடந்திருக்கும். ரெண்டாவது சனி தசை, பெரிய பெரிய தசை தான், எல்லாம் பெரிய பெரிய தசை தான். சனி தசை இப்போ உங்களுக்கு பதினேழு ப பத்தொம்பது வருஷம், புதன் தசை பதினேழு வருஷம், கேது தசை, அப்புறம் சுக்கிர தசை அப்படியே போகும் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு. சரிங்களா? சின்ன வயசுல விசாக நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் சிரமப்பட்டாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அல்லது நாற்பது நாற்பத்தஞ்சில் தான் ஒரு சில பேர் டெவலப் ஆகிறாங்க. அவங்க வாழ்க்கை கொஞ்சம் மாறுது. அது நடக்கக்கூடிய தசா புத்தி பொறுத்து. சரிங்களா? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிடையாது. ஒரு சில பேருக்கு சின்ன வயசுலேயே நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், சின்ன வயசுலேயே நல்லா வளர்ற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தர வயதுக்கு மேலே தான் அவங்க வாழ்க்கை மாறுது. சரிங்களா? ஏன்னா அந்த கிரகம் அப்போ தான் மாற்றி விடும் அவங்களை. அனுஷ நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரக்காரங்க வந்து அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சில பேர் சின்ன வயசுல படிப்பு கெட்டு போயிடும். சனி தசை வந்து நாலாம் இடத்துல சனி எல்லாம் உட்காந்து லக்னத்துல எல்லாம் சனி உட்காந்துச்சுன்னா கண்டிப்பா படிப்பு கெடுத்து விட்டுருது அனுஷ நட்சத்திரக்காரங்க. நிறைய ஜாதகத்துல பார்க்க முடியுது. அனுஷ நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு கெட்டு சின்ன வயசுல படிப்பு பிரேக் ஆயிருதுங்க, படிப்பு பாதியிலே கட் ஆயிருது. அப்பா அம்மாவோட வறுமையில வாழ்றது, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்தில் இருக்கிறது, கடனில் சின்ன வயசுல அவங்க அப்பா அம்மா கடன் வர்றது இவங்களுக்கு. ஏன்னா இருள் தசை, சனி தசைங்கிற இருள் தசை. இப்போ ஒரு ஒரு நல்ல கிரகத்தோட சேர்ந்துச்சுன்னா சனி தசை பிறக்கும் போதே நல்லா இருப்பாங்க. ஆனால் மேக்சிமம் மனுஷ நட்சத்திரக்காரங்க சின்ன வயசுல கஷ்டப்பட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு வளர்ச்சி இல்லாமல் இருந்து படிப்படியாக தான் வளர்ச்சியாகி அவங்க குடும்பத்தில் நல்ல ஒரு மேன்மையான ஒரு ஒரு நல்ல ஒரு டெவலப் ஆகி வாழ்க்கை மாறி அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் முன்னேற கேட்ட உங்களுக்கு அனுஷ நட்சத்திரக்காரங்க ஜாஸ்தி.
அதனால சின்ன வயசுல கஷ்டப்பட்டாலும் படிப்படியாக முன்னேறக்கூடிய நட்சத்திரத்துல அனுஷ நட்சத்திரக்காரங்களும் ஒரு நட்சத்திரம், அவங்களும் ஒன்று. சரிங்களா? கேட்டை நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். சின்ன வயசுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டப்பட்டாலும் புதன் வந்து ஜாதகத்துல நல்லா இருந்தால் படிப்பு கொடுத்துருவாரு. புதன் கெட்டு போயிட்டாருன்னா படிப்பு கெடுத்துருவார், அவ்வளோதான் வித்தியாசம். அவர் நல்லதும் பண்ணுவார், கெட்டதும் பண்ணுவார். புதன் பச்சோந்தி கிரகம். அவர் நல்லவரோட சேர்ந்தா நல்லவர், கெட்டவரோட சேர்ந்தா புதன் கம்ப்ளீட்டாக கெடுத்து விட்டுருவார். புதன் தசை முடிஞ்சு கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசை தாங்க அவங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். மூணாவது வரக்கூடிய சுக்கிர தசை தான் சுக்கிர தசை தான் வாழ்வா சாவாங்கிற மாதிரி கொண்டு போகும். என் வாழ்க்கை நல்லா இருக்குமா, இல்லை வாழ்க்கை வந்து அப்படி கீழே போயிருமா, நல்லா இருக்குமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்துருவானா, இந்த சுக்கிர தசை தான் முடிவெடுக்கும். அந்த கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசை வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் கண்டிப்பாக கேது தசை ஒரு பதினேழு வருஷம் அவங்களுக்கு பதினேழு வருஷம் வராது. ஒரு சில பேருக்கு பதினஞ்சில் வந்தால் கூட உங்களுக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு, ஒரு சில பேருக்கு இருபது வயசுலேயே சுக்கிர தசை ஆரம்பிக்கும். அப்போ அந்த இருபது டு நாற்பது வயசு தான் முக்கியமான காலகட்டம். அதில் அவங்க வாழ்கிறாங்களா இல்லை வீழ்ச்சி சந்திக்கிறாங்களாங்கிறத விஷயமே இருக்குது. சுக்கிரன் நல்லா இருந்தாருன்னா நல்லா நல்லது கொடுப்பார். நல்ல இல்லற வாழ்க்கை, நல்ல தாம்பத்திய வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை கொடுத்துருவார். சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா வீடு இருக்காது, சுகங்கள் கிடைக்காது, ஆடம்பர வாழ்க்கை வாழ முடியாது, பெண்களால் அசிங்கமானம், இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். கடன் தொல்லை, வருமானத்தில் பிரச்சனை, வேலை இல்லாத நிலை, இருபது வருஷம் சுக்கிரதசை நடக்கும். அப்போ இந்த தசாபுத்தி, இந்த நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் ஒரு மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அதை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ராசி பலனை விட நம்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் ஒரு மனுஷனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அதில் டவுட்டே கிடையாது, அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க, உங்கள் வயசு என்னன்னு பாருங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விருச்சகம்னாலே செவ்வாய் தான். முருகனை பிடிச்சிக்குங்க, கெட்டியாக பிடிச்சிக்குங்க. முருகர் வழிபாடு, திருச்செந்தூர் வழிபாடு, பழனி ம பழனிக்கு போய் அடிக்கடி முருகர் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் கண்டிப்பாக. ஏதோ ஒரு வாழ்க்கையில் பெருசாக நல்லது நடக்கலைனாலும் ஏதோ சின்ன சின்ன மாற்றங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். உங்கள் மனசில் ஒரு நல்ல நிம்மதி கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். செவ்வாயோட ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோயில். வருஷத்துக்கு ஒரு தடவை வைத்தீஸ்வரன் கோயில் வழிபடுறதும் ஒரு நல்ல ஒரு விஷயமா உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? வணங்க வேண்டிய தெய்வம் சொல்லிட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லக்கி கலர் வந்து சிகப்பு நிறம், சிகப்பு நிறம், சிகப்பு, மஞ்சள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம், இதெல்லாம் வெள்ளை, மஞ்சள், சிகப்பு, இதெல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலராக இருக்கும், லக்கி கலராக இருக்கும். லக்கி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் ஒத்து வரும் உங்களுக்கு ரெண்டு மூணு ஒம்பது. சரிங்களா? இது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்களாக உங்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்ட கிழமை என்ன கிழமைன்னா செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, திங்கள், செவ்வாய், வியாழக்கிழமை, இந்த மூணு கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய, மற்றும் உங்கள் ஞாயிற்றுக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகளாக உங்களுக்கு அமையும். உங்கள் ஜாதகத்தில் லக்னம் என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் மாறும் மாறுபடும். இப்போ நான் சொன்னது நீங்கள் விருச்சக ராசி அல்லது விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நூறு சதவீதம் செட் ஆகும்.
சரிங்களா? ராசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் ஒரே ராசியில் இருப்பாங்க, ஒரே லக்னத்தில் இருப்பாங்க. ஒரு சில பேர் லக்னமெல்லாம் மாறிடும். சரிங்களா? அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். நான் சொல்றது விருச்சிக ராசி விருச்சிக லக்னமாக இருந்தீங்கன்னா நான் சொன்னது அத்தனையுமே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆயிரும் உங்களுக்கு. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் லக்னம் என்னன்னு பாருங்க, என்ன தசாபுத்தின்னு பாருங்க, உங்கள் வயசு என்னன்னு பாருங்க, என்ன சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, இனிமேல் என்ன நடக்கும், என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும், என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது, எல்லாமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.